மேற்கத்திய கலாச்சாரத்தில் பெண்கள் இழிவுபடுத்தப்பட்டார்கள் ஆனால் அவங்க இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க நம்ம தான் வந்து அடிமைப்படுத்தி வச்சுருக்கோம் அவளை கொடுமைப்படுத்துகிறோன்னு சொல்கிறாங்க கிடையவே கிடையாது நாம் வணங்கக்கூடிய இருந்து நாம் வீட்டில் வந்து மதிக்கக்கூடிய பெண் தான் முதல்ல அப்படின்னு எதுக்காக வச்சுருக்கோம் அப்படின்னா பெண்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருந்தது எதனால் நம்மளுடைய குடும்பத்தினுடைய எல்லா விஷயங்களையும் பராமரிக்கக்கூடியவள் பெண் மந்திரங்கள் சில மந்திரங்கள் மறுபடியும் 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 பெண்கள் ஓத என்னாலதான் சில கைனாலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் வருது சில வந்து பயாலஜிக்கல் சேஞ்சஸ் ஏற்படுது அவங்க ப்ரூவ் பண்ணிடுறாங்க விதியை பழமொழி என்ன கஷ்டப்படுறீங்க வந்து உங்களுடைய ஸ்மார்ட்னஸ்னால கடின உழைப்புனால நீங்க மேல வரலாம் விதியை வெல்ல முடியும் நீங்க வந்து அந்த விதின்றதுனால உங்களை வந்து கீழ்படுத்தி வச்சுக்காதீங்க லோ செல்ஃப் எஸ்டீம் வாழாதீங்க லோ கான்பிடன்ஸ் வாழாதீங்க இதற்காக சொல்றேன் ஆனால் சாத்தியமா சாவித்திரிக்கு நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா அவங்களுடைய விதிப்படியாக மாற்றம் ஏற்பட்டது சொல்ல மாட்டாங்க கடினமா உடைச்சு மாற்றங்கள் ஏற்படுத்தல ஐதமிழ் நேர்களுக்கு வணக்கம் ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளிக்க நம்ம இணைந்திருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாஸ் அவர்கள் அவருடன் பேசலாம் வணக்கம் சார் இருந்தாலும் கணவன் வந்து தேங்காய் எல்லாம் உடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்ற நிறைய விஷயங்கள் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய பாரம்பரிய மக்கள்கிட்ட கொண்டு போய் முதல் கேட்டுக்கணும் ஏன் சொல்றேன் அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்றேன் நிறைய விஷயங்கள் எனக்கு என்ன ஆயிடுச்சு ஒரு இருந்தோ வந்து இன்சர்ட் பண்ணப்பட்டுச்சு இன்சர்ட் பண்ணப்பட்டுச்சுன்னா சொல்றது புரியுதுங்களா என்ன அப்படின்னா யாரோ ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்ததினால அது பாரம்பரியமாக தவறாக கருதப்பட்டு விட்டது நம்ம இஸ்காலினுடைய ஸ்தாபகாச்சாரியர் ஷீல பிரபுபாதருடைய குரு அவர் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி மகாராஜன்னு வாழ்ந்துட்டு இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அவர் ஒரு அருமையான கதை சொல்லுவார் இந்த கதை எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா இந்த பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு பொருத்தமாக இருந்ததுனால சொல்கிறேன் என்ன அப்படின்னா ஒரு பெண்ணினுடைய திருமணம் நடக்குது இந்த பெண்ணுடைய திருமணம் போது என்ன நடக்குது அப்படின்னா அந்த வைதிகர் அந்த புரோஹிதர் இல்லையா அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த வீட்டுக்காரங்கள ஒரு பூனையை கொண்டு வந்து ஒரு கூடையில் ஒரு மூங்கில் கூடையில் வைங்க அப்படின்னு சொல்கிறார் ஸோ ஒரு பூனையை கொண்டு வந்து ஒரு மூங்கில் கூடல வச்சுட்டு திருமணம் முடியுது திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து விட்டுருக்கன்றனால எடுத்து விட்டாச்சு ஸோ அந்த பெண் வந்து அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க எதற்காக வந்து இந்த மாதிரி ஒரு பூனையை கொண்டு வந்து பக்கத்தில் ஒரு மூங்கில் கூடல வைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க தாயார் என்ன சொல்கிறாங்கன்னா என்னுடைய தாயார் எனக்கு திருமணம் நடக்கும் போது அதை தான் பண்ணாங்க நீங்கள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய தாயார்ட போய் கேளுது உங்கள் பாட்டியிட்ட போய் கேளுங்க ஸோ இந்த திருமணமாக அந்த இளம் இளம்பெண் வந்து அந்த தாயார் அவங்களுடைய பாட்டி போய் கேட்குறாங்க என்ன காரணம் எதற்காக வந்து நம்மளுடைய சம்பிரதாயத்தில் திருமணம் அன்னைக்கு ஒரு பூனையை கொண்டு வந்து ஒரு மூங்கில் கீழே வைக்கணும் அப்போ அவங்களுடைய அந்த பாட்டி சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா எனக்கு திருமணம் நடக்கும்போது ஒரு பூனை வந்து அங்கங்கே தான் போய்க்கொண்டே வந்துடுச்சு எல்லாரும் அதை விரட்ட பார்த்துட்டே இருந்தாங்க அது அந்த இடத்த விட்டு போகவே இல்லை திருப்பி திருப்பி சுற்றி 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 இந்த மேடையில் சுற்றியே வந்து இருக்குது அங்கே வச்சுருக்கக்கூடிய பதார்த்தங்களை வாய் வைப்பது எல்லாம் இதெல்லாம் வச்சுக்கணும் ஸோ என்ன பண்ணால் விரட்டை பார்த்தா விரட்ட முடியலை அப்போது ஒரு நபர் என்ன பண்ணார் சரி இப்போதைக்கு இந்த பூனையை விரட்ட முடியலை அப்படின்னா இருந்த ஒரு மூங்கில் கூட எடுத்து அதை முச்சுட்டார் திருமணம் முடிஞ்சது எடுத்து விட்டாங்க பூனை போயாச்சு அது என்ன ஆகிடுச்சு இன்றைக்கி ஒரு சடங்காகவே மாறிடுச்சு உங்களுக்கு திரும்ப நடக்கணுமா ஒரு பூனையை கொண்டு வந்து முகைக்குள்ள வைக்க இதற்கு ஏதாவது ஒரு சாஸ்திர சமுதாயம் இருக்கா இல்லை இந்த மாதிரி இன்னைக்கு நிறைய விஷயங்கள் என்ன ஆகிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய என்ன ப்ளஸ் நம்மளுடைய மென்டல் கன்காக்ஷன் மென்டல் கன்காக்ஷன் நம்மளே ஒரு வச்சுக்கிறது அது நம்மளுடைய அப்பா முந்தைய ஜென்ரேஷன் பண்ணியிருப்பாங்க அதனால பாரம்பரியமான விஷயங்கள் எதுவோ அதை கடைபிடிக்கிறது நல்லது அது புரோஹிதர்கள் கேட்டால் தெரியும் அது நம்மளுடைய சமுதாயத்திற்குரிய முதியோர்களை கேட்டா கரெக்டாக சொல்லுவாங்க அதை கடைபிடிப்பது நல்லது இதே மாதிரி பெண்களும் கூட மாதவிடாய் காலத்துல கோவிலுக்கு போகக்கூடாது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு பாரம்பரியமான விஷயம் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் நீங்க கேட்டதுனால இமீடியா என்ன ஞாபகம் அப்படின்னா இன்னைக்கு நீங்க இன்னைக்கு கூட ஒரு மலைவாழ் மக்கள் சமூகத்துக்கு போய் பாத்தீங்கன்னா கூட கடைபிடிப்பாங்க நான் வந்து சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தே மலைவாழ் சமூகத்தில் கூப்பிட்டுருந்தாங்க ஒரு நிகழ்ச்சிக்கு அங்கே நான் போயிருந்தபோது கூட அவங்க எனக்கு சொன்னாங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா எங்களுடைய சமுதாயத்தில் இந்த மாதவிழா நேரத்தில் பெண்கள் வெளியில் வர மாட்டாங்க இன்றைக்கி நான் எதுக்காக இந்த பாயிண்ட் சொல்கிறேன் அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து சிவிலைஸ்டாக வாழலை நீங்கள் சொல்கிறோம் இல்லையா இந்த ம மலைவாழ் மக்கள் அவங்களாம் வந்து சிவிலைஸ்டாக நீங்கள் வாழ்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களாம் தரக்குறைவாக சொல்கிறோம் ஆனால் இன்றைக்கி அவங்க கூட பாரம்பரியத்தை கடைபிடிக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்காக சொல்ல வரேன் ஒரு உதாரணம் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன அப்படின்னா இந்த மாதவிடாய் காலத்தில் என்ன நடக்குது அப்படின்றத இன்றைக்கி வந்து நிறைய நம்மளுடைய நூல்கள் நம்மளுடைய பாரம்பரியமான விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கு அவங்க ஏன் வந்து அசுத்தப்படுறாங்க அந்த அசுத்தத்தினால எதனால பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்த இப்போ ரீசெண்டாக எனக்கு வந்து ஒரு புக் கிடைச்சது என்ன அப்படின்னா ரித்து வித்யா அப்படின்னு ஆர்டியு ரித்து வித்யா சைனு ஜோசப் அந்த ஆத்தர் பேர் ஒரு லேடி அவங்க சைனு ஜோசஃப் ஒரு கிறிஸ்தவ பெண் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆயுர்வேதிக் டாக்டர் அவங்க இந்த ஆயுர்வேதிக் டாக்டர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ரிசர்ச் பண்ணுறாங்க இப்போ அது ஒரு புக் வெளியிட்டிருக்காங்க நீங்கள் போய் யூடியூப்பில் பார்த்தா கூட படிக்க முடியும் என்ன மாதிரி ரிசர்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மாதவிடாய் காலத்தில் அந்த மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு எந்த மாதிரி ஒரு பயாலஜிக்கல் மாற்றங்கள் ஏற்படுது இதை வந்து பாரம்பரியமான விஷயங்களை எப்படி அதை அணுகுனாங்க இன்னைக்கு எப்படி அணுகிறாங்க இதனால நமக்கு வந்து அவன் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் நிகழ்காலத்தில் பண்ணக்கூடிய விஷயங்கள்னால தான் கைனகாலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்றத டாக்டர் வந்து பயாலஜிக்கலி ப்ளஸ் எக்ஸ்பெரிமெண்டலி ப்ரூவ் பண்ணி இந்த புக் வெளியிட்டு அதே மாதிரி அவன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னொரு ரிசர்ச்னா காமக்கியா கோயில்னு ஒரு கோயில் இருக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அஸ்ஸாமில் அங்கே ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க என்ன அப்படின்னா மாத விடாய் காலத்தில் பெண்களை கொண்டு போய் வைக்கிறது அவங்களுக்கு அப்போ என்னெல்லாம் ப்ராப்ளம் வருது அது எதனால வருது அப்போ எதுக்காக இந்த பாயிண்ட் நான் அவங்க சொல்ல வரேன் அப்படின்னா நமக்கு அப்பாற்பட்டு கண்களுக்கு தெரியாமல் அப்பாற்பட்டு நிறைய விஷயங்கள் நம்மளை உடல் சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும் நம்மளை சார்ந்த விஷயங்கள் நடந்து தான் இருக்கு நமக்கு இன்னைக்கு சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம் எல்லாத்தையும் கேள்வி கேட்கிறோமே தவிர பதில் நமக்கு தெரியல அந்த பெண்மணியை வந்து ரொம்ப அருமையான புத்தகம் வெளியிட்டு இருக்காங்க என்ன மாதிரி நடக்குது அதே மாதிரி வேத மந்திரங்கள் சில நேரம் பெண்கள் ஓதக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அதற்கும் ரிசர்ச் அவன் பண்ணியிருக்காங்க என்ன அப்படின்னா வேத மந்திரங்கள் சில மந்திரங்கள் மறுபடியும் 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 பெண்கள் ஓத ஓத என்ன ஆகுது சில கைனகாலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் வருது சில வந்து இப்போ பயாலஜிக்கல் சேஞ்சஸ் ஏற்படுது அப்படின்றத அவங்க ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க இப்போ எதுக்காகனா நமக்கு வந்து ப்ரூஃப் தேவையில்லை பாரம்பரியமான விஷயங்களில் ப்ரூஃப் தேவையில்லை நமக்கு ஆனாலும் எதுக்காக சொல்கிறேன் இன்றைக்கி எல்லோரும் ப்ரூஃப் வேணும் ப்ரூஃப் வேணும் ப்ரூஃப் வேணும் கேட்குறதுனால இந்த எக்ஸாம்பிளில் சொன்னேன் அப்போ பாரம்பரியமான விஷயங்கள்ல எப்படி இருந்தது அப்படின்னா பெண்கள் வீட்டில் இருந்தாங்க வேலைக்கு போகலை வீட்டோட வீடாக வாழ்ந்து கொண்டிருந்தாங்க சுத்தமாக வாழ்ந்து கொண்டிருந்தாங்க அவங்க என்ன பண்ணாங்கன்னா தூய்மை மற்றும் புற வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொன்னாங்கன்னா வீட்டில் வந்து பெண்ணினுடைய முக்கியத்துவம் நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தில் மட்டும்தான் இருக்குது மேற்கத்திய கலாச்சாரத்தில் பெண்கள் இழிவுபடுத்தப்பட்டார்கள் ஆனால் அவங்க இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க நம்ம தான் வந்து அடிமைப்படுத்தி வச்சுருக்கோம் அவங்கள கொடுமைப்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்க கிடையவே கிடையாது நாம் வழங்கக்கூடிய தெய்வங்கள்லேருந்து நாம வீட்டில் வந்து மதிக்கக்கூடிய பெண் தான் முதல்ல அப்படின்னு எதுக்காக வச்சிருக்கோம் அப்படின்னா பெண்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருந்தது எதனால் நம்மளுடைய குடும்பத்தினுடைய எல்லா விஷயங்களையும் பராமரிக்கக்கூடியவள் பெண் குழந்தைகள் நல்லா இருக்குன்னா அது காரணம் பெண் தாய் தான் முக்கியம் அப்ப பெண்களுக்கு நல்ல ஒரு முக்கியத்துவம் இருந்தது அதனால என்ன பண்ணாங்கன்னா அகத்தூய்மை புற தூய்மையோட வாழ்ந்தாங்க எதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டுமோ அதை பண்றாங்க அதே மாதிரி அந்த நிறைய விஷயங்கள் அந்த புக்கில் வருது நீ கேட்ட கேள்விக்கா சொல்றேன் அப்படின்னா பாரம்பரியத்துல இந்த விஷயங்கள்லாம் கடைபிடிக்கப்பட்டதுனால நிறையா பிரச்சனைகள் இல்லையோ அப்படின்றது இன்றைக்கி நமக்கு விளங்க வருது அவங்க என்ன பண்ணாங்கன்னா என்ன காரணம் சொல்கிறேன்னு கேட்கல பாரம்பரியத்தில் அவங்களுக்கு வந்து இது எதற்காக பண்ணணும்னு மாட்டாங்க நம்மளுடைய ஒரு குறைவான ஒரு புத்தி என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு எல்லாத்தையும் கேள்வி கேட்க வைக்குது ஏன் ஏன் எதுக்காக பண்ணணும் ஏன் என்ற கேள்வி நம்ம கேட்கணும்னு சொல்கிறோம் நல்லது தான் கேட்கலாம் ஆனால் என்ன பண்ணிட்டோம் எது அதனுடைய பலன் என்னென்றதை புரிஞ்சுக்காமலே கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும் அப்ப பாரம்பரியமான விஷயங்களை கடைபிடிப்பதுல நமக்கு சேஃப் விதியை மதியால் வெள்ளலாம் அது முடியும் விதியை மதியால் வெல்ல முடியும் ஒரு வழியில ஆனால் இன்னைக்கு நீங்க நினைக்கிற மாதிரி விதியை மதியால் வெல்ல முடியாது ரெண்டு வெவ்வேறு கான்டெக்ட் தெரியும் சொல்றேன் விதியை மதியால் வெல்லலாம் இன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த பழமொழி என்ன அப்படின்னா கஷ்டப்படுறீங்க நீங்க வந்து உங்களுடைய ஸ்மார்ட்னஸ்னால கடின உழைப்புனால நீங்க மேலே வரலாம் விதியை வெல்ல முடியும் நீங்கள் வந்து அந்த விதின்றதுனால உங்களை வந்து கீழ்ப்படுத்தி வச்சுக்காதீங்க லோ செல்ஃப் எஸ்டீமோட வாழாதீங்க லோ கான்ஃபிடன்ஸோலாம் வாழாதீங்க இதற்காக சொல்கிறாங்க ஆனால் அது சாத்தியமாக அப்படின்ற கேள்விக்கு நான் நிறைய தடவை உங்கள் சேனலில் கேள்வி கேட்டிருக்கேன் ஏன்னு வந்து நான் கேட்ட முன்னாடி கேட்ட கேள்வி திருப்பி மறுபடியும் கேட்குறேன் கோயம்பேடு மார்க்கெட்டு நீங்கள் போனீங்கன்னா மூட்டை தூக்கி கொண்டிருக்கார் தூக்குறாரா ஒரு நாளைக்கு ஆயிரம் மூட்டை தூக்குவார் அவர் ஆயிரம் மூட்டை தூக்குனால்தான் அவருக்கு ஒரு ஐநூறுரூபாய் இரநூறுவாய் முந்நூறுரூவாய் கிடைக்கும் சரியா இன்னைக்கு வந்து இன்னைக்கு நேற்றோ இந்தியாவினுடைய தலை சிறந்து அவர் உயர்ந்த அந்த பணக்காரர் யாரு அம்பானி அவருடைய வீட்டு திருமணம் எந்த உழைப்பும் இல்லை கோடிக்கணக்கான பணம் வீட்டில் வந்து கொட்டுது கடினமாக உழைக்கிறார் யாரு நம்ம நண்பர் கோயம்பேடு மார்க்கெட்ல ஏன் அவரால் அம்பானி ஆக முடியல கேட்குற கேள்வி விளங்குதுங்களா ஏன் அம்பானி ஆக முடியல ஏன் வந்து கடின உழைப்பு உழைத்தும் அவளால் மேலே வர முடியல மதியோட செயல்படக்கூடிய பலவிதமான நண்பர்களால் வாழ்க்கையில வெற்றி பெற முடியலையே எவ்வளவு பேர் பார்க்கலாம் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கூட படிச்ச பசங்க நம்ம கூட வாழ்ந்த மக்கள் நம்மளை விட அறிவாளியாக இருப்பாங்க ஆனா அவங்களால வாழ்க்கையில முன்னேற முடியலையே அப்ப விதியை மதியால் வெல்ல முடியுமான்னா அது வெல்ல முடியும் எப்படி வெல்ல முடியும்னா விதின்றது நம்மளுடைய மதி என்ன இருக்கணும் நாம வந்து பகவானுடைய கையில் வாழக்கூடிய ஒரு ஜீவராசி அவருக்கு சரணடைய வேண்டும் பகவான்னா யாரு நான்னா யாரு இந்த விதின்றது என்ன எப்படி இயங்குது இந்த விதியை விட்டு வெளியில் எப்படி வர முடியும் அப்படின்ற மதியை கொண்டால் வெளியில் வர முடியும் எப்ப அடுத்த பிறவிகளே இல்லாமல் இந்த பிறவியோட முடிக்க முடியும் அதுதான் அந்த மதி என்ன சொல்லிட்டோம் போய் நம்மளுடைய காலேஜில் போய் படிச்சா விதியை விளமு முடியுமா இன்னைக்கு என்ன நடக்குது எக்கச்சக்க பேர் காலேஜில் படிச்சுட்டோம் இன்ஜினியராக இருக்கும் டாக்டராக இருக்கும் ஆர்ட்ஸ் கிராஜுவேட்டா இருக்கும் வேலை இல்லை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம் இன்றைக்கி வரும்போது நான் பார்த்தேன் என்ன அப்படின்னா ஒரு டிராஃபிக் சிக்னலில் நீங்கள் நான் பார்த்த ஒரு நபர் கேட்டேன் என்னப்பா படிச்சிருக்கேன்னு கேட்டேன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்னு சொன்னார் என்ன விற்று கொண்டிருக்கார் அவர் ஹெல்மெட் வித்துட்டுருக்கார் நீங்கள் டூ வீலரில் போனால் ஹெல்மெட் போடுறீங்க இல்லையா அதை ஹெல்மெட் விற்று கொண்டிருக்கார் நான் அதோட கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா ஒரு ஹெல்மெட் விற்கிறதுக்கு இன்ஜினியரிங் படிக்கணுமா நீங்கள் சொல்லுங்கள் ஒரு ஹெல்மெட் விற்கணும்னா என்ன தேவை உங்களுக்கு பணம் என்ன கொஞ்சம் தெரிஞ்சுருக்கணும் பேச கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும் ஹெல்மெட்டை பற்றி சில விஷயங்கள் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும் இதற்கு எதுக்கு நான் பன்னிரெண்டு வருஷங்கள் இப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ டென்த்து நைன்த்து எயித்துன்னு படித்து இன்ஜினியரிங்னு படித்து ஹெல்மெட் விற்கணுமா விதிகை மரியாதை வெல்ல முடியலையே ஆனால் இந்த சத்யவான் சாவித்ரி கதை அந்த மாதிரி புராண கதைகள்லாம் வச்சு தான் உதாரணமாக சொல்லி விதியை கூட மதியால் வென்றலாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுங்கள் அதான் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்றதெல்லாம் இன்றைக்கி நீங்கள் சொன்ன அந்த நிகழ்கால ஆன்மீகவாதிகளுடைய ஒரு என்ன சொல்கிறது தவறான கூற்று என்ன அப்படின்னா சத்தியவான் சாவித்திரிக்கு நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா அவங்களுடைய விதிப்படியே அவங்க மாற்றம் ஏற்பட்டது அதை அவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க அவன் வந்து என்ன சொல்றது கடினமா உடைச்சு மாற்றங்கள் ஏற்படுத்தலை அதேதான் முதல்ல நான் சொன்னேன் என்ன அப்படின்னா உங்க விதியை எப்படி வெல்ல முடியும் அப்படின்னா நான் கஷ்டப்படுவது என்னுடைய தவறினால் அப்படின்ற மதியை ஏற்படுத்திக் கொள்ளணும் நான் பண்ண தவறினால் நான் வந்து கஷ்டப்படுறேனே தவிர அதுதான் மதி அதுதான் அறிவு அதுதான் வந்து நம்ம ஞானம் அதை என்ன பண்றோம் நான் விதியை நான் காலேஜுக்கு போவேன் நான் பிஹெச்டி பண்ணுவேன் நான் வந்து மூளை தூக்குவேன் நான் அம்பானி ஆகுவேன் நல்ல முயற்சி ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளித்ததற்கு நன்றி சார் ஹரே கிருஷ்ணா